உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே ஒரு பயப்படக்கூடிய ஒரு விஷயமா சனி பகவான் ஆயிட்டார். உண்மையிலே சனி பெயர்ச்சிக்கு பயப்படணுமா? சனி பகவான் கஷ்டங்களை மட்டுமே தருவாரா? சனி பகவான் நல்லதே செய்ய மாட்டாரா? அப்படின்னா அது மாதிரி எதுவுமே கிடையாது. ஒரு ஜாதகத்தில் நல்ல நேரம் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக சனி பகவான் இருக்கிறார். அதே போல உங்களுடைய கர்ம வினைக்கு தகுந்தாற் போல, ஏன்னா எல்லாருமே வாழ்க்கையில சில தவறுகள் செஞ்சிருப்போம், இல்லை போன ஜென்மத்து கர்மாவின் பலனாக சில நேரங்களில் சனி பகவான் கெட்ட இடத்துல வரும் பொழுது கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கே ஒரு ஃப்ரெண்டு இருக்கார், அவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் திடீர்னு அவரால் சில பிரச்சனைகள் வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் சேர்ந்த இடம், அவர் பழகக்கூடிய நண்பர்கள் வேற மாதிரி இருந்திருப்பாங்க, அதனால் சில பாதிப்புகள் அடைஞ்சிருப்பீங்க. இது மாதிரி லைஃப்பில் எல்லாருமே சொல்லலாம். கணவன், மனைவி, குழந்தைங்க, அம்மா, அப்பா, இதன் மூலமாக எப்போவுமே ஒரே மாதிரி சூழ்நிலைகள் இருப்பதில்லை, மனநிலை இருப்பதில்லை. நீங்கள் உங்களையே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி என்ன நினைப்பீங்க, நம்ம நிறைய சம்பாதிக்கணும், நல்ல நாலு பேருக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பீங்க. நாளைக்கு என்ன நினைப்பீங்க, நம்ம சம்பாதிச்சு என்ன பண்ண போகிறோம், சும்மா சும்மா கடன் தான் வருது, சம்பாதிச்சதெல்லாம் வேஸ்ட்டாக தான் போகுதுன்னு சில நேரங்கள் யோசனை வரும். சில நேரங்கள் சில உறவுகளை பிடிக்கும், சில நேரங்கள் உறவுகள் பிடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதனுடைய மனநிலை மாறுது. அந்த மனநிலை மாறுவதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருப்பவர் தான் சனி பகவான். அதனால் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சனி பெயர்ச்சின்னா பயந்துக்காதீங்க. அது ஏழரை சனி, அஷ்டம சனி. அஷ்டம சனியில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க, ஏழரை சனியில் நல்லா இருக்கவங்களும் இருக்காங்க. அது உங்களுடைய கர்ம பலனை பொறுத்தது. உங்களுடைய கர்ம பலன் சொல்லும்போது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பாவம் பண்ணியிருப்பீங்க. அப்படி கிடையாது. ஒரு ஒரு ஜாதகத்திலையும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில காலகட்டங்கள். இப்போ உதாரணத்துக்கு தொழில்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். தொழில் வாய்ப்புகள் வரக்கூடிய நேரத்தில் சில பேர் ஒழுங்காக பயன்படுத்திக்கிறது இல்லை. அதே மாதிரி சில நேரங்களில் வேலைக்கு வெளியூரில் வேலை கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம என்ன பண்ணிடுறோம், அந்த வேலை வேண்டாம், அந்த வேலையில் நம்மளுக்கு பெருசாக நல்லது நடக்காதுன்னு நினச்சி சில விஷயங்களை அவாய்ட் பண்ணுவோம். நிறைய ஜாதகங்களில் நம்ம பார்த்த ஜாதகங்கள் என்னென்னா, தொழில் பண்ணக்கூடாதவர்கள் தொழில் பண்ணுறாங்க. சில பேர் ரொம்ப நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி தொழில் பண்ணும்போது அந்த தொழிலில் நிறைய நஷ்டங்களை சந்திக்கிறாங்க. அதே போல் சில பேர் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள், வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அந்த நேரத்தில் மனைவிக்காக, குழந்தைங்களுக்காக, அம்மா அப்பாவுக்காக சில நேரங்கள் வேண்டாம், நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம்னு நினைக்கும் போது கிடைக்க மாட்டேங்குது.
இது மாதிரி தான் உங்களுடைய கர்ம பலன் நடக்குது. இதை தான் கர்ம பலன் சொல்கிறோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்தில் நீங்கள் நிறைய பாவம் பண்ணீங்க, அதனால தான் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அது மாதிரி கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் ஒரு இன்பம் வருது அப்படின்னா அதற்கும் மிக மிக முக்கிய காரணமாகிறார் சனி பகவான். அந்த இன்பமாக இருக்கும்போது நம்ம யாரும் அவரை வந்து பெருசாக கவனிக்கிறதில்ல, யோசிக்கிறதில்ல. ஆனால் கஷ்டப்படும்போது மட்டும் ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, எனக்கு வந்து அஷ்டம சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குதுன்னு வருத்தப்படுறோம். அந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகளும் சனி பகவான் கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். ஏன்னா அவர் கர்மகாரகன், உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்தால் போல். உதாரணத்துக்கு நீங்கள் சொல்லணும்னா, நீங்கள் நிறைய புண்ணியங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அடுத்த தலைமுறை சிறப்பாக இருப்பாங்க. அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்க பெரியவங்க, தர்மம் தலை காக்கும். அந்த தர்மம் தலை காக்கும் சொல்லும் போது என்னென்னா நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, இல்லை எனக்கு தான் எல்லாம் நல்லது நடக்கும், அப்படி கிடையாது. தர்மம் என்பது தலைமுறைகளை காக்கும். தலைமுறை அப்படின்னு சொல்லக்கூடியது வருங்கால தலைமுறையை சொல்லலாம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் செய்கிறீங்களோ, தான தர்மங்கள் செய்கிறீங்களோ, மற்றவங்களுக்கு உதவுறீங்களோ, அவங்களுக்குடைய குழந்தைகள் நல்லா இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு யாரெல்லாம் நல்லா இருக்காங்க அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த பாவகம் நல்லா இருக்கும். அதே போல் சனி பகவானுடைய நிலை, சனி பகவான் நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னும் போது என்ன கேட்டிங்கன்னா உங்களுக்கு இயற்கையாக ரெகுலராக ஒரு கர்மா நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா படிக்கிற பருவங்களில் படிக்க முடியும், வேலைக்கு சேரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். அதே மாதிரி திருமணம் நடக்கும்போது அந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும். அதே போல் வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, அதே போல் தொழிலில் வளர்ச்சி பெறுறது, வெளிநாடு பயணம் பண்ணுறது, இது மாதிரி அனைத்து விதமான கர்மாக்களுக்கும் சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்த சனி பகவான் நல்லா இருந்தார் அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த பிரச்சனைகளுமே வராது. என்ன ஏழரை சனியாக இருந்தாலும் பாதிப்புகள் வராது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துக்கிட்டு என்ன பிரச்சனைகள் இருக்குது, ஏன்னா எல்லாருமே வந்து நல்லவங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு சில சில தவறுகள் கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சுருப்போம். சில பேர் சொல்லுவாங்க, நான் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் எனக்கு மட்டும் நடக்குது. அது நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பித்ரு தோஷமாக இருக்கலாம், பித்ரு சாபமாக இருக்கலாம். ஏன்னா போன ஜென்ம பிறவியில் ஏதாவது ஒரு தவறுகள் செஞ்சிருக்கலாம், இல்லை உங்களுடைய முன்னோர்கள் காலகட்டத்தில் ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். அதன் காரணமாக தான் சில நேரங்களில் கஷ்டங்கள் வரும். அதே போல் கஷ்டப்படுறோம் கஷ்டப்படுறோம்னு நினைக்கிறோம், அந்த கஷ்டத்தை கொடுக்குற சனி பகவான் தான். ஆனால் உண்மையிலே சனி பகவான் என்ன கொடுக்குறாருன்னா உங்களுக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்குறாரு. யாருக்கு சார் வேணும் அனுபவம், இப்படிலாம் நான் அனுபவம் பண்ணணுமா கஷ்டப்படணுமா சில பேர் கேட்கறது உண்டு. ஆனால் உண்மையிலே வாழ்க்கையில் நீங்கள் அனுபவப்படும் போது என்ன பண்ணுவீங்க, வரக்கூடிய தலைமுறைக்கு என்ன சொல்லுவீங்க, இப்போ அதெல்லாம் பண்ணாத, இதெல்லாம் செஞ்சால் பிரச்சனை வரும், இதெல்லாம் நீ செய்யாத அப்படின்னு நீங்கள் நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதனால் உங்களுடைய அடுத்த தலைமுறை காப்பாற்றப்படுது. அதே போல் உங்களுடைய கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணுவீங்க? நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகம் பார்க்கும்போது இந்த கோயிலில் தீபம் போடுங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். அப்போ அது மாதிரி செய்யும் பொழுது சில ஹோமங்கள் வீட்டில் சிம்பிளாக செய்யும் பொழுது உங்களுடைய கர்ம பலன் குறையுது. அந்த கர்ம பலன் குறையும் போது வரக்கூடிய வருங்கால சந்ததியினர் நல்லா இருப்பாங்க. அதனால் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி அப்படின்னு யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை. அது வந்து ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக தெளிவாக பலன் சொல்ல போகிறோம். நம்ம சொல்கிறத மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு டீட்டெயிலாக சொல்லியிருப்போம். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இது. ஏன்னா நீண்ட காலத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு கடந்து ஒரு ராசிக்கு பயணம் செய்ய போகிறார். அது வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நடக்க போகுது. அவர் இருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டரை வருஷம். அந்த ரெண்டரை வருஷ காலகட்டத்தில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அதுதான் இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாவே கண்டிப்பாக உங்களுடைய கர்ம பலனை குறைப்பார். அப்போ நீங்கள் பெருசாக பணம் காசு உதவி செய்ய வேண்டாம். இந்த வீடியோவை அப்பா நீ இந்த ராசி உனக்கு நான் இந்த வீடியோ அமைச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லி அந்த உதவிகளை கண்டிப்பாக செஞ்சீங்கன்னாவே உங்களுடைய கர்ம பலன் கண்டிப்பாக குறையும். மேஷ ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சிக்கான பலனை இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சி அப்படின்னோடனே மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு பயப்பட வேண்டாம். முதல்ல மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆக போகிறார். இந்த பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. சார் அப்போ ஏழரை சனி உண்மையா? கண்டிப்பாக உண்மைதான், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அப்போ நாங்கள் நிறைய கஷ்டப்படுவோமா? அதுதான் பிரச்சனை. ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஏழரை ஆண்டுகள் உங்கள் ராசிக்கு முன் ராசி, அதாவது பன்னிரெண்டாவது ராசியில் சனி பகவான் வரும்போது உங்கள் ராசியிலே சனி பகவான் ஒரு ரெண்டரை வருஷம், அடுத்தது உங்கள் அடுத்த ராசிக்கு சனி பகவான் ரெண்டரை ஆண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் ஏழரை சனின்னு சொல்கிறோம். அப்போ அதனுடைய ஆரம்ப காலகட்டம் தான் இந்த சனி பகவானுடைய ஏழரை சனி காலம் ஆரம்பிக்க போகுது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா பெரிய லெவலில் பாதிக்காது. எந்தெந்த விஷயம் அப்படின்னா, முக்கியமாக இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, யாரெல்லாம் தன்னுடைய கடமைகளை கர்மாக்களை சரியாக செய்யவில்லையோ அவங்கள தான் அதிகமாக செய்ய வைப்பார். முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க.
இந்த மேஷ ராசிக்கு வந்து பெரிய பாதிப்புகள் கொடுக்காது சனி பகவான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஷ ராசியில நீச்சம் அடையக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்போ உங்களுடைய கர்மாக்களை கண்டிப்பாக கழிக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரான்னு கேட்டார், கண்டிப்பாக கெட்டது பண்ண மாட்டார். அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா சார்னா, பிரச்சனை இருக்குது. உங்களுடைய கர்மாக்களை கர்ம் கரெக்டாக பண்ணால் எந்த பிரச்சனையும் வராது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? வேலை செய்யக்கூடிய நபர்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க வச்சுக்கோங்க. அப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அதிகமாக உழைப்பை போட வேண்டும். இந்த மேஷராசிக்கு அது ஒன்றும் பெருசாக சொல்லித்தர வேண்டாம். சார் நான் நிறைய உழைப்பு போடுறேன், ஆனாலுமே எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில மேஷ ராசியில் இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள், அதாவது அஸ்வினிக்கும் பரணிக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும். அவங்க தான் அதிகமான உழைப்பை போட வேண்டும். சார் கார்த்திகையில் இருக்கவங்க அப்போ பிரச்சனை இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது, ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை. அப்போ அதிகமாக உழைப்பு போடணும்னா என்ன அர்த்தம்? உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு வேலை செய்ய சொல்லி நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் சரி செய்கிறது சரியில்லை, நீங்கள் கரெக்டாக டைமுக்கு வர மாட்டீங்க, உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, ஏதாவது ஒரு வகையில் உங்களை குத்தம் சொல்ல போகிறாங்க. அதில் டவுட்டே கிடையாது. எப்போ வேலை கம்மியாக செஞ்சால். ஆனால் அதிகமாக நான் உழைக்க போகிறேன் சார், இத்தனை நாள் வந்து நான் ஒரு டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணேன், நான் இதுக்கப்புறம் டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போகிறேன்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த சனி பகவானுடைய பிரச்சனைகள் எதுவுமே வராது. கண்டிப்பாக உங்களுக்கான பதவி, உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைத்தே தீரும். இல்லை சார் அந்த மாதிரிலாம் கொடுக்க மாட்டாங்க சார், நான் ஏற்கனவே நிறைய உழைச்சிட்டேன் சார், என் கம்பெனியில் எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, சம்பளம் இல்லை, பதவி உயர்வு இல்லை அப்படின்னா நீங்கள் வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் வேலை மாற்றம் கண்டிப்பாக பண்ணும்போது நீங்கள் ஒரே விஷயம் என்ன மட்டும் யோசிக்கணும், நம்ம அங்கே வேலைக்கு போகிறோம், இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகிறோம், அதிகமாக பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறோம். சில பேர் சொல்லுவாங்க, இல்லை சார் என்னால் நான் முயற்சி பண்ணாலும் சில நேரம் நடக்க மாட்டேங்குது. அது உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம வினை பலனாக சிலதெல்லாம் இருக்கலாம், இல்லை தப்பு ஒன்றும் இல்லை. ஆனாலும் நீங்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டு வேலை செய்தீர்களானால் பிரச்சனைகள் வராது. அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமான்னா பண்ணலாம். அதுக்காக இல்லை சார் எனக்கு வந்து இங்கே ஆஃபீஸில் வந்து சரியாக அதிக சம்பளம் கொடுக்கல, வேற ஒரு கம்பெனியில் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தராங்க, நல்ல பொசிஷனு, ஒர்க்கு கம்மியாக இருக்குது, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. எல்லாருமே என்ன நினைப்போம் யூஸ்வலாக, எனக்கு ஒர்க்கு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல, பொசிஷன் நல்லா இருந்தால் பரவாயில்ல, சம்பளம் நல்லா இருந்தால் பரவாயில்ல, அந்த கம்பெனிக்கு போகணும்னு தான் நினைப்போம். ஆனால் அடுத்த வரக்கூடிய காலகட்டத்தில் அது மாதிரி நினச்சி வேலை மாற்றம் பண்ணாதீங்க. அது மாதிரி நினச்சிங்கன்னா பிரச்சனைகள் வரும். சார் வேறு என்ன சார் வழி அப்படின்னா, நீங்கள் வெளியூர் போகலாம், வெளிநாடு போய் வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பு. அப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம். சார் அங்கே போனால் மனைவி விட்டு போயிடுவேன், குழந்தைய விட்டு போயிடுவேன், அம்மா அப்பா விட்டு போயிடுவேன். பரவாயில்ல, ஒன்றுமே இல்லாமல் பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கிறத விட இந்த உறவுகள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது, வெளியூரில் இருக்கிறது, உங்கள் வீட்டு சாப்பாடை சாப்பிடாமல் இருக்கிறது, ஏதோ ஒரு அசௌகரியங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. அதனால் வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு வெற்றி உறுதி, முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய நபர்கள். இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே என்ன ஒரு ஆசை இருக்கும், தொழிலில் அடுத்த நிலைக்கு வரணும். அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணுவோம், அதிகமான முயற்சிகள் பண்ணுவோம். அதிகமாக முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னா, எல்லா தொழிலையும் பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை வரும். அப்போ நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த பிஸ்னஸில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை பண்ணுங்க. அது எந்த பிஸ்னஸ் வேணால் இருக்கலாம். அதை பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. புதுசாக நான் எதாவது ஆரம்பிக்கிறேன், புதுசாக ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பண்ணுறேன், புதுசாக ஒருத்தர் பணம் போடுறேன்னு சொல்கிறாரு, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அலோவ் பண்ணாதீங்க. அது ஏழரை சனியில் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க போகுது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. என்ன ஆகும்னா லேட் ஆகும். இப்போ நீங்கள் பணம் போடும்போது என்னென்ன நினைப்பாங்க, நம்ம ஒரு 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 லட்சம் போடுறோம், நம்மளுக்கு இவ்வளோ ரிட்டர்ன் வரணும், இத்தனை வருஷம் இது வந்து இந்த பிஸ்னஸ் கண்டினியூ ஆகணும், இத்தனை வருஷத்தில் இந்த பிஸ்னஸ் நடக்கணும் அப்படின்னா எல்லாமே ஒரு ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி விஷயங்களில் லேட் ஆகும். அதை நீங்கள் முதலே புரிஞ்சுக்கிங்க. அப்போ லேட் ஆகும் தெரிஞ்சு பண்ணும்போது என்ன ஆகும், யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, ஒரு லட்சம் போடுறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லலாம், இல்லைங்க போடுங்க, கம்பெனி க்ரோ ஆகிறதுக்கு மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆகும், அப்படி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணுங்க. அது எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் சரி, உங்களுக்கு அடுத்த மாதம் முடியுதுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒன் இயர் ஆகும்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக வெற்றிகள் உறுதியாக உண்டு. சார் அப்போ ஏற்கனவே தொழிலாம் சரியில்லாமல் போயிட்டு இருக்கு, அந்த தொழிலை நீங்கள் ரெக்கவர் பண்ணலாம், அதில் எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் அதிகமாக உழைப்பை மட்டும் போடுங்க, அதிகமாக யோசிங்க அந்த தொழிலை பற்றிய பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களோட தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் சார்ந்த விஷயங்கள். இந்த உறவு தான் அதிகமாக பாதிக்கப்படுது இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். எப்படி ஆகும்னா, மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சில ரொம்ப கோபமாக சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க. அதனால் எப்போவுமே உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்களை பார்த்தாவே அவர் வந்தால் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார், ஏதாவது குறை சொல்லுவார், அதை செய்யும் பாரு, இதை செய்யும் பாரு, இது சரியில்லை அது சரியில்லை பாருன்னு ஒரு குறை எப்போவுமே மேஷராசி அன்பர் மேலே இருக்கும். அது அதிகமாகும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன பண்ணுவீங்கன்னா, நிறைய தப்பான டைரக்ஷன் கொடுப்பீங்க. அப்போ அந்த தப்பான டைரக்ஷன் கொடுக்கும்போது என்ன ஆகும், வீட்டில் இருக்கவங்க பாதிக்கப்படுவாங்க. அதனால் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத பேச்சுக்களை கம்மி பண்ணிடுங்க. வேற ஒன்றுமே கிடையாது. சனி பகவான் என்ன சொல்லுவார்னா, வேலையை செய், வேற எதுவும் செய் யோசிக்காத, பேசாத, கண்மூடி வாய்ப்புத்தி இரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் சனி பகவான். அந்த மாதிரி நீங்கள் எதையும் யோசிக்காமல் கண்ணை மூடிட்டு வீட்டிலேருந்து வந்தீங்க, ஆஃபீஸ்லேருந்து வரீங்க, பிஸ்னஸ்லேருந்து வரீங்கன்னா கண்ணை மூடிட்டு உங்கள் ஃபேமிலி அப்படியே பார்த்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதேமாதிரி திருமண உறவுகளில், அதேமாதிரி புதுசாக கல்யாணம் ஆனவங்க, ஒரு வாழ்க்கையில் ஒரு இப்போ தான் அடி எடுத்து வைக்கிறீங்க, மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னா அவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். சில தவறான எண்ணங்கள், தவறான பழக்க வழக்கங்கள்லாம் வரும். அதனால் உங்களுடைய பார்ட்னர் பாதிக்கப்படலாம், இல்லை நீங்கள் பாதிக்கப்படலாம். அதனால் ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பிரிவினை வரலாம். அதனால் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா எந்த பிரச்சனைகளும் வராது. புதுசாக திருமணம் செய்யக்கூடிய நபர்கள், நீண்ட காலமாக திருமணமே ஆகலை, அவங்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனி காலகட்டம் தான் திருமணம் நடக்கும். என்ன சார் நேரம் சரியில்லாத போது திருமணம் நடந்தால் எப்படி சார் இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன்னா அந்த கர்மக்காரகன் அவர் நீண்ட காலமாக எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னா அப்போ தான் ஏதாவது ஒரு வரன் வரும், நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். அந்த வரன் பார்க்கும் பொழுது பெரிய லெவலில் தகுதியை எதிர்பார்க்காம பண்ணுங்க. இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அதிக ஆசை அதிக ஆபத்துகளை கொடுக்கக்கூடியவர். அப்போ அதிக ஆசைப்படக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வர்ற பொண்ணு அதை கொண்டு வருது இதை கொண்டு வருது இப்படி வேலை பார்க்குது அழகாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை. வர்ற பையன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நல்லா சம்பாத்தியம் இருக்கணும், நிறைய சொத்து இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில பிரச்சனைகள் வரும். உங்கள் தகுதிக்கு ஏற்றால் போல, உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்றால் போல வரனை பார்த்தீங்க அப்படின்னா நல்லது. அதில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தேவையில்லாமல் எல்லார்கிட்டையும் சொல்லாமல் நீங்கள் ஒரு வரனை பார்த்தீங்க, செஞ்சீங்க, ஃபிக்ஸ் பண்ணீங்க, உடனே திருமணத்தை செய்ய வேண்டும். இல்லைன்னா திருமணம் நடக்கிறதுக்குள்ளே கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம். அதனால் இந்த விஷயத்தை நம்ம சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணால் திருமணத்தில் எந்த பிரச்சனையும் வராது. வரன் பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிக்குது, உங்கள் பையனு பொண்ணுக்கோ பையனுக்கோ பிடிக்குது, ஓகே அப்படின்னா உடனே ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி மேரேஜை ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடணும். இல்லைன்னா அதில் ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த காலகட்டத்திலாம் திருஷ்டி தோஷம், தேவையில்லாத பேச்சுக்கள், இந்த பையனுக்கு கல்யாணம் ஆகுது, இந்த பொண்ணு கல்யாணம் ஆகுது, ஊரே குடும்பமே பேசும்போதுனா அதில் ஏதாவது ஒரு இடையூறு வரும். ஏழரை சனி காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்கும். அதனால் அதில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் மாணவர்கள் ரொம்ப முக்கியம். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் அதிகமாக ரிசல்ட் எதிர்பார்க்காம படிக்கிற வேலையை பாருங்கள். ரிசல்ட் வரும். சார் எனக்கு மார்க் வரல சார் சொல்ல வேண்டிய சூழ்நிலாம் வரும். ஆனால் அதை பற்றி யோசிக்காதீங்க, நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக மார்க் வரும். அதே போல் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வெளிநாடு போகிற ஊர் கரெக்டாக, நம்ம லோன் வாங்கி படித்தோம்னா அங்கேயே செட்டில் ஆக முடியுமா, இல்லை வேலை வாய்ப்பு உண்டா, சர்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா, நம்ம இங்கே வந்தால் அந்த இந்தியாவில் அந்த சர்டிஃபிகேட்லாம் ஒத்துப்பாங்களா செய்வாங்களான்னு பார்த்துட்டு வெளிநாடு படிக்க போகிறது சிறப்பு. அதே மாதிரி முக்கியமான விஷயம், வயதானவர்கள் இந்த வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களை குறைத்து கொள்வது சிறப்பு. நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், எனக்கு இவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டு போகிறேன், ட்ராவல் பண்ணுறதை குறைச்சிங்க. முக்கியமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டவர் ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கங்க. நிறைய உடற்பயிற்சிகளை செய்வது சிறப்பு. அதே போல் வயதானவர்களாக இருக்கீங்க, யாருக்கு நம்பி பணம் கொடுக்காதீங்க, பணம் திருப்பி வராது, எழுதி வச்சிங்க. தேவையில்லாத இன்னொருத்தர் பணம் கொடுத்தேன் திருப்பி வரலன்னு சொல்லக்கூடிய காலம் இந்த ஏழரை சனி காலகட்டம். அதனால் யாரையும் நம்பி பணத்தை உதவிக்கு கொடுக்காதீங்க. அடுத்தது, நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் சரி, புதிய விஷயங்கள் செய்வதை நிறுத்திக் கொள்வது சிறப்பு. நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா புதுசாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. வேலையில் இருக்கீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், நான் வீடு வாங்குகிறேன், செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. யாரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க. சார் அப்போ எப்படி சார் வாழ்க்கையை வாழ்றது, ரெண்டு வருஷம் ஒன்றுமே பண்ண முடியாதா? பண்ணலாம். சேஃபாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்கள் பழகக்கூடிய நபர் கரெக்டாக செஞ்சால் சின்ன சின்னதாக பண்ணுங்கள். எடுத்தோன்னே அஞ்சு லட்சம் நான் இன்வெஸ்ட் பண்ணேன் ஷேரில், பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், சீட்டு போடுறேன், பத்து லட்சம் ஒருத்தர் கொடுக்குறேன், இன்ட்ரெஸ்ட் தரேன்னு இருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணால் இவ்வளோ ரிட்டர்ன் தரேன், அதை நம்பாதீங்க. இதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழரை சனி ஒரு பாதிப்புகளை கொடுக்காது. மொத்தத்தில் இதுலேருந்து என்ன தெரியுது மேஷராசி என்பவர்களுக்கு அப்படின்னா, தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அதிக கவனம் செலுத்தி செய்தீர்களானால் எந்த பிரச்சனையும் வராது. கல்யாணம் ஆகும், பிரச்சனை கிடையாது. குழந்தை பிறக்கும், எந்த பிரச்சனையும் வராது. வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வரும், அதை பயன்படுத்திங்க. வெளியூர் வாய்ப்பு வரும், ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க வெளியூரில் அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை முயற்சி செய்யலாம். அதெல்லாம் செஞ்சிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பெயர்ச்சி பலன்கள், அதாவது சனி பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பெயர்ச்சி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு தசை, கேது தசை, சில ராசி அன்பர்களுக்கு சனி தசை, புதன் தசையெல்லாம் மிகப்பெரிய கடன், பிரிவினை, அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக வேலை இல்லை, தொழிலில் பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும். அதற்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். இதில் பலன்கள் வராது, உங்கள் நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும், தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கிறோம். கிரகம்னா என்ன, ராசினா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடத்துகிற இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம் கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்துகிறோம். வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.